அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த சேனல்ல லக்ன பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 லக்னங்களுக்கும் லக்ன பலன்கள் வரிசையாக பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ மிதுன லக்னத்துக்கான பொது பலன்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லக்னம்னா என்ன, ராசினா என்ன, ராசி பலன்களுக்கும் லக்ன பலன்களுக்கும் என்ன வித்தியாசம், எப்படி நம்ம இது ரெண்டு பலன்களையும் பொருத்தி நம்மளோட வாழ்க்கை முறையில் பயன்படுத்தணும் அப்படின்ற ஒரு தெளிவான விளக்கம் நம்ம சேனலில் இன்னொரு வீடியோவில் சொல்லியிருக்கோம். யாருக்காவது லக்னம்னா என்ன அப்படின்னு இப்போ பார்க்குறவங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா அந்த வீடியோவோட லிங்கை நான் இங்கே தரேன். போய் முதல்ல லக்னம்னா என்ன, ராசினா என்ன அப்படின்னு பார்த்துட்டு ஒரு தெளிவோட இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. இப்போ மிதுன லக்னக்காரங்களோட பொதுவான குணநலன்கள் என்ன, அவங்க வசிக்கக்கூடிய இடமானது எப்படிப்பட்ட இடமா இருக்கும், அவங்களுடைய குடும்பம், குடும்ப நபர்கள் எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய குலதெய்வம் எந்த மாதிரி ஒரு குலதெய்வம் அவங்களுக்கு இருக்கும், அவருக்கு எப்படிப்பட்ட கல்வி அமையும், அவருடைய வேலை, தொழில், அவருடைய சொத்து, பணப்புழக்கம், திருமணம், குழந்தை, மனைவியோட அவருடைய உறவு முறை மற்றும் பொருளாதார நிலை, அப்புறமா அவருடைய ஆரோக்கிய நிலை, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இது வந்து உங்களுக்கு ஒரு கம்ப்ளீட் கைடாக இருக்கும் உங்கள் லைஃப்பில். ஸோ மிதுன லக்னக்காரர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக பாருங்கள். ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தடைகளுக்கும் வாழ்வியல் பரிகாரங்கள் நீங்கள் என்ன செஞ்சுக்கணும், எப்படி நீங்கள் அந்த தடைகளையும் தாண்டி வெற்றி பெற முடியும் அப்படின்ற நிறைய விஷயங்களை நம்ம இந்த வீடியோவில் பேசியிருக்கோம். அதனால் இந்த ஒரு 30 நிமிஷம் நீங்கள் தயவு செஞ்சு பூரணமாக செலவு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ள நேரமாக அமையும். இப்போது மிதுன லக்னக்காரர்களோட குணநலன்களை பற்றி பார்க்கலாம். காந்த பார்வை உடைய மிதுன லக்னக்காரர்களே, உங்களிடம் ரகசியம் தங்கவே தங்காது. நீங்கள் மற்றவங்க கிட்ட பேசி அவங்களுடைய அபிப்பிராயத்தை முழுசாக உள்வாங்கிக்கிட்டு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயத்தை செய்து முடிக்க வேண்டிய விஷயத்தைய ரொம்ப அழகாக நேர்த்தியாக செஞ்சு முடிப்பீங்க. அதில் சின்ன ஒரு தந்திரமும் கலந்துருக்கும். இது உங்களுடைய பாசிட்டிவான விஷயம். நீங்கள் நினைக்கிறத உங்களால் சாதிக்க முடியும். எந்த ஒரு விஷயத்துலையும் அவ்வளோ ஈஸியாக நீங்கள் வந்து திருப்தி அடைய மாட்டீங்க.
அவ்வளோ சீக்கிரம் ஒரு முடிவையும் நீங்கள் எடுத்துட மாட்டீங்க. எல்லா விஷயத்துலேயும் உங்களுக்கு ஒரு துணை எப்பவும் கூட இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. நீங்கள் வசிக்கக்கூடிய வீடானது, இருக்கக்கூடிய இடமானது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாமா? சரி, நீங்கள் இருக்கக்கூடிய வீடானது ஒரு முட்டு சந்தில் இல்லைன்னா தெருவோட முனையில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஒன்று, உங்கள் வீட்டில் பூந்தோட்டம் பூஞ்செடிகள் நிறையா வச்சுருப்பீங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் தோட்டம் பூங்கா கண்டிப்பாக அமைஞ்சிருக்கும். உங்கள் வீட்டு பக்கத்தில் பேர் சொல்கிற மாதிரி ஒரு பள்ளிக்கூடம் இல்லை ஒரு விளையாட்டு மைதானம் இல்லை ஒரு அரசு சார்ந்த பூங்கா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் அமைஞ்சிருக்க வாய்ப்பு நிறையா இருக்குங்க. உங்கள் குலதெய்வம் இடம் மாறி வந்த ஒரு குலதெய்வமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக கோவிலில் வாகனம், குலதெய்வத்துக்குன்னு ஒரு வாகனம் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டில் உங்களுக்கு ஒரு திருப்தியின்மையோ அதில் ஒரு பூரணத்தன்மை அடையாத ஒரு நிலையோ கண்டிப்பாக மனசில் இருந்துகிட்டே இருக்கும். அது என்னன்னு பார்த்து அதை சரி செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. சரி, இப்போ உங்களுடைய குடும்ப நிலை எப்படி, குடும்ப உறுப்பினர்கள் எப்படி அப்படின்னு பார்த்துடலாமா? ஓகே, உங்கள் கூட பிறந்தவர்கள் மீது உங்களுக்கு ஒரு அதீத அன்பு இருக்கும், பாசம் இருக்கும். ஆனால் அவர்களால் நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் ஏமாற்றப்படுவீங்க. உங்கள் மன சஞ்சலம்ன்றது ஏற்படும். தாத்தா பூர்வீகத்தை விட்டு இடம் மாறி வந்தவராக இருப்பார். தாத்தா வழியில் ஆண்கள் திருமணமாகாதவர்களோ இல்லைனா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களோ இல்லை வீட்டை விட்டு காணாமல் போனவர்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. தந்தை வழியில் சாமி ஆடுறவங்க, குறி சொல்கிறவங்க இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தந்தையுடைய உறவு அவ்வளோ சரி வர இருக்காது. குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தள்ளி பிரிஞ்சு முன்னேறியவர்களில் நிறையா பேர் மிதுன லக்னக்காரருங்க. சின்ன வயசுலேயே வருமானம் ஈட்டக்கூடிய தன்மையுடையவர்கள். சிறு வயதிலேயே குடும்ப பாரத்தை முழுசாக ஏற்கிறவங்க இந்த மிதுன லக்னக்காரர்களாக இருப்பாங்க. சரி, இப்போ உங்களுடைய கல்வி நிலை எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். நீங்கள் கண்டிப்பாக ஏதோ ஒரு ஃபீல்டில் ஸ்பெஷலிஸ்டாக இருப்பீங்க. ஆனால் அதை பூரணமாக கல்லூரியில் போய் படிச்சிருப்பீங்களா அப்படின்னு கேட்டால் அந்த விஷயம் நடந்திருக்காது. இந்த படிக்காத மேதைகள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மிதுன லக்னக்காரர்கள் நிறையா பேர் இருப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயத்தை நீங்களாக கற்றுக்கிட்டு அதில் ஸ்பெஷலிஸ்டாகவும் பேர் வாங்குற அளவுக்கு விஷயங்களை தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. உங்களுடைய வேலை, தொழில், பணப்புழக்கம் எப்படி இருக்கும்? ஓகே, உங்களுடைய தொழிலில் வேலை பார்த்தீங்கன்னா எப்போவுமே நீங்கள் 2 தொழில் இல்லை 2 வருமானம் வச்சுக்கிட்டே இருப்பீங்க. பேரலாக 2 இன்கம் வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு நீங்கள் வேலைக்கு போகிறது ரொம்ப நல்லது. கூட்டு தொழில் ஆகாது. அப்படியே நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாலும் நீங்கள் அதை ஒரு ஸ்டேஜில் விட்டு கொடுத்துட்டு வந்துடுவீங்க, அதில் கண்டினியூ பண்ண மாட்டீங்க.
ஒரு சில்லறை வியாபாரம் அப்படின்றது உங்களுக்கு ஒத்து வரும். கண்டிப்பாக இந்த MLM, share market, சீட்டு இதுக்குள்ளெல்லாம் நீங்கள் போயிடக்கூடாது. போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நஷ்டம்தான் இருக்கும். கூட்டு தொழில் செய்தீங்க அப்படின்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நண்பர்களிடமாவது விட்டு கொடுத்துட்டு வந்துடுவீங்க. யாரோட பணமாவது உங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கும். பணம் எப்போவும் பணப்புழக்கம் இருந்துகிட்டே இருக்கும். மற்றவர்களோட பணமாவது நீங்கள் வச்சுக்கிட்டு தான் இருப்பீங்க. பத்திர பிரச்சனைகள், அதாவது கேரண்டார் நீங்கள் போய் சைன் பண்ணுறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது, இந்த மாதிரி எதுவும் பண்ணீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு வில்லங்கம் கண்டிப்பாக காத்துக்கிட்டு இருக்கு. அமானுஷ்ய அறிவு உங்களுக்கு இருக்கும். அதன் மூலியமாக இன்கம் கூட நீங்கள் பார்ப்பீங்க. நீங்கள் பெற்ற கல்வியை கூட காசாகிறதுக்கான வழி உங்களுக்கு என்னன்னு தெரியும். வெளிநாட்டு, வெளிநாடு, வெளி மாநிலம் இதுலேருந்து வருமானம் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய வருமானம், பணப்புழக்கம், பணவரவு அப்படின்றது பிறை சந்திரன் மாதிரி 15 நாள் வளரும், 15 நாள் தேயும். இது எப்படி இருக்குன்றதை நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சரி, உங்களுக்கு எந்த மாதிரி சொத்து அமையும் அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு கண்டிப்பாக பூர்வீக சொத்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. இருந்தாலுமே அதை அனுபவிக்க தடைன்றது இருக்கும். ஸோ அதுக்கான பரிகாரங்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பண்ணிக்கிறது நல்லது. உங்களுக்கு எப்போவுமே சொத்து விஷயங்களை வந்து வாங்கணும், சொத்து சேர்க்கணும் அப்படின்றது எண்ணங்கள் இருந்துகிட்டே இருந்தாலும் அதில் ஒரு திருப்தியான நிலை அப்படின்றத நீங்கள் அடைய போகிறதில்ல. சரி, உங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களோட குழந்தைகள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்க்கலாம். உங்களுடைய திருமணம் அப்படின்றது ஒரு காதல்லேருந்து அரேஞ்சு மேரேஜ், அதாவது திருமணம் வந்து நீங்கள் லவ் பண்ணி அது அரேஞ்சு மேரேஜாக மாறி திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதில் வந்து ஒரு 100% பொருத்தம் இல்லாத, அதாவது கொஞ்சம் கான்ஃப்ளிக்ட் இருக்கிற ஒரு ஜோடி தான் அமையும். அப்படி அமையிறது தான் உங்களுக்கு நல்லது. உங்களுடைய திருமணத்தில் தந்தையோட ஆசிர்வாதம் அப்படின்றது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அவருடைய ஒப்புதல் அப்படின்றது கிடைக்காம நிறையா பேருக்கு அந்த திருமணம்ன்றது நடந்திருக்கும். திருமணத்துக்கு அப்புறமா உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி நல்லா இருக்கும். நல்ல யோகமான வேலை, பொருளாதாரம் அப்படின்றது ஏற்றத்தை கொடுக்கும். கண்டிப்பாக குழந்தை அப்படின்றது வரும்போது குழந்தை ஒரு கரு களையறதுக்கான ஒரு வாய்ப்பு இங்கே தெரியுதுங்க, கண்டிப்பாக இருக்கும். ஆனால் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. குழந்தைக்காக ஒரு சிறு மருத்துவம் செய்து அங்கேருந்து நீங்கள் குழந்தை பெற்றுக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் உண்டு. அப்படி பிறக்கிற குழந்தைக்கும் ஒரு சில மருத்துவ செலவுகள் அப்படின்றது வரும். 12 வயது வரைக்கும் அந்த குழந்தைய நீங்கள் பத்திரமா பார்த்துக்கணும். சரி, உங்களுடைய ஆரோக்கிய நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பேசிக்காகவே பார்த்தீங்கன்னா ஒரு அசைவத்தை விரும்பி சாப்பிடுவீங்க. அதனால் உங்களுக்கு குடல் பிரச்சனைகள், வயிறு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சிறு அறுவை சிகிச்சை கூட பண்ண வேண்டிய நிலைமை வரும். கண்டிப்பாக மதுபானங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஒரு விபத்துலேருந்து கண்டத்தை தப்பிச்சிருப்பீங்க.
உங்களுக்கு வந்து இந்த ரெஸ்பிரேட்டரி ட்ராக், சுவாச பிரச்சனைகள், மூச்சு சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ENT விஷயத்தில் கவனமாக இருங்க. சிறிதாக ஏதாவது நோய் அப்படி தெரியும் போதே, சிம்டம்ஸ் தெரியும் போதே அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, இப்போ நம்ம நிறைய விஷயங்களை பார்த்தோம். இதுக்கு வாழ்வியல் பரிகாரங்கள், நீங்கள் வாழ்க்கையில் அப்படி என்ன சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுறது மூலியமாக இந்த ஹேர்டில்ஸ் எல்லாம் நீங்கள் ஓவர் கம் பண்ண முடியும் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். முதல்ல வந்து ஹனுமானை வந்து நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அட்லீஸ்ட் வீட்டில் வந்து ஹனுமான் சாலிசா டெய்லி ஒரு வாட்டியாவது கேளுங்க. முடிஞ்ச போதெல்லாம் பௌர்ணமிக்கு ஜீவ சமாதியை போய் தரிசனம் பண்ணிட்டு, யாரோ ஒரு ஜீவ சமாதி பார்த்து தரிசனம் பண்ணி அங்கே ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வாங்க. அன்னதானம் செய்யுங்க. தெரிஞ்சவங்களுக்கு, நோயாளிகளுக்கு மெடிக்கல் ஹெல்ப் வேணும்னா உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பு நீங்கள் மெடிக்கலுக்கு செய்யலாம். இது எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் வந்து வெற்றியை தரக்கூடிய பரிகாரங்கள். தினந்தோறும் உங்கள் வாழ்க்கை நடைமுறையில் நீங்கள் உபயோகப்படுத்தக்கூடிய லக்கி ஐட்டம்ஸ் என்னென்னன்றது பார்க்கலாம். முதல்ல லக்கியான டே, ராசியான நாட்கள் என்னென்ன அப்படின்னா, புதன்கிழமை வெட்னஸ்டே, வெள்ளிக்கிழமை ஃப்ரைடே, சனிக்கிழமை சாட்டர்டே. இந்த 3 நாளும் வந்து உங்களுக்கு ராசியான நாட்கள். ராசியான வண்ணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒயிட், கிரே, கிரீன், வெள்ளை, சாம்பல் கலர், பச்சை கலர். இது 3 வந்து உங்களுக்கு ராசியான கலர். கண்டிப்பாக நீங்கள் மஞ்சளும் சிவப்பையும் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ராசியான எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2, 4 மற்றும் 5, 2, 4, 5. ஸோ இந்த ராசியான நிறங்கள் இதெல்லாம் நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, இதை சார்ந்த ஒரு சின்ன ஒரு கர்ச்சீஃபு, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம டெய்லி நம்ம கூட வச்சுக்கும் போது நம்மளுடைய முயற்சிகளில் நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும். நமக்கு வரக்கூடிய தடைகளும் வந்து தகர்ந்து போகும். நம்ம டேவை வந்து ஒரு ஒரு நாளும் பாசிட்டிவாக நம்மளால் வச்சுக்க முடியும். ஸோ இதை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம நிறைய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையின் வெவ்வேறு நிலைகளில் நீங்கள் என்னென்ன மாதிரி ப்ராக்ரஸ் ஆவீங்க அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு உங்களுக்கு எப்பெல்லாம் டவுட்ஸ் வருதோ நீங்கள் இதை போட்டு பார்த்துக்கலாம். இது வந்து மிதுன லக்னத்துக்கான பொது பலன். இன்னும் நீங்கள் வந்து இதை இன்னும் துல்லியமாக இந்த நிறைய ஈவெண்ட்ஸ் வந்து நான் சொல்லியிருப்பேன். அதெல்லாம் எப்பப்போ நடக்கும், எந்த டைம் ஃப்ரேமில் நடக்கும், கால நிர்ணயம் பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் மற்ற கோள்கள் எந்தெந்த இடத்துல இருக்குது, என்ன தசாபுத்தி நடக்கிறது, கோல்சாரத்தில் இருக்கிற கிரகங்களும் பிறப்பு கால ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்களும் எந்த நிலையில் தொடர்பு கொள்ளுது, இதை மூணுத்தையும் வச்சு நம்ம கால நிர்ணயம் அப்படின்றத செய்ய முடியும். எனவே இந்த விஷயங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு திருமணம் எப்போ நடக்கும், குழந்தை எப்போ பிறக்கும் அப்படின்ற கேள்விகளுக்கெல்லாம் கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகத்தில் பதில் இருக்குது. ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட உங்களுடைய சுய ஜாதகத்தை கொடுத்து அந்த விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க முடியும்.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க உங்களுடைய லக்னம் என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இல்லை ஜோதிடம் சார்ந்த கேள்விகள் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா நீங்கள் கீழே இருக்கிற நம்பரை வாட்ஸ்அப் மூலியமாக தொடர்பு கொண்டு எங்ககிட்டேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு வீடியோவாக இருந்தது அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க, எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பயனுள்ள நிறைய ஜாதக குறிப்புகள், ஜோதிடம் சார்ந்த குறிப்புகளை நாங்கள் வருங்காலங்கள்லையும் நிறையா கொடுப்போம். ஸோ அது உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். உங்களை மாதிரி மிதுன லக்னக்காரர்கள் யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது இல்லாமல் நம்ம சேனலில் 12 லக்னங்களுக்கும் பொது பலன்கள் போடப்பட்டிருக்கு. உங்களுடைய குடும்ப நபர்கள் மற்றும் நண்பர்களுக்கும் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். சுகமே சொல்க. நன்றி.